ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஜாதகத்திலே 9 கிரகங்கள் இருப்பது நாம் அறிந்த விஷயமே. இதில் சனி கிரகத்தை பார்த்தால் மட்டும் எல்லோருக்குமே ஒருவித பயம் தொற்றிக்கொள்கிறது. ஏன் பயப்படணும்? தப்பு செஞ்சாதான் போலீஸ்காரங்களை பார்த்து பயப்படணும். நாம் நீதி நேர்மைன்னு நடந்துக்கிட்டால் ஏன் யாரை கண்டு பயப்பட வேண்டும்? ஆக சனி ஒரு நீதிமான். நீதி நேர்மையுடன் நடப்பவர்களை சனி பகவான் எதையுமே செய்ய, அவர்களுக்கு கெடுபலனை செய்ய மாட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா, தப்பு செஞ்சவங்களை சனி பகவான் கண்டிப்பாக தண்டித்து விடுவார். நீதியுடன் நேர்மையுடன் நடப்பவர்களை அவர்களுக்கு சனி கொடுக்கவே செய்வார். இதைத்தான் சனி கொடுத்தால் இவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனிக்கு நீதிமான் என்ற பெயரும் சனி ஈஸ்வரன் என்ற பட்டத்தையும் பெற்றிருக்கிறார். வேறு எந்த ஒரு கிரகத்திற்கும் இந்த சிறப்புத்தன்மை கிடையாது. சனி ஒருவரே ஈஸ்வர பட்டம் வாங்கியவர், வேறு எந்த கிரகத்துக்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். அப்போ சனி கிரகம் ஒரு நல்ல கிரகம் தானே. நல்லவர்களுக்கு மிக மிக நல்லவன் சனி. கெடுதல்களை செய்பவர்களுக்கு, அராஜக போக்கில் ஈடுபவர்களுக்கு சனி பகவான் நிச்சயமாக தண்டனையை கொடுத்து விடுவார். அப்போ நல்லவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்வதும் கெட்டவர்களுக்கு கெடுபலனை செய்வதும் தான் சனியின் வேலை. சனியின் நிறம் கருப்பு, கருநீலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவருக்கு பிடித்த திசை மேற்கு திசை. நியூமராலஜியிலே இவருடைய எண் 8. காகத்தை வாகனமாக கொண்டிருப்பார். மகரம், கும்பம் இந்த 2 ராசிகளும் இவருக்கு சொந்த வீடுகள், ஆட்சி பெற்ற வீடுகள் என்றே சொல்லிவிடலாம். துலாத்திலே இவர் உச்சமாக பலமாக அமர்ந்திருப்பார். மேசத்திலே நீச்சம் பெற்று வலுவிழந்த நிலையிலே இருப்பார். கடக சிம்மத்திலே சனி பகவான் பகைமை பெற்றே இருப்பார்.
சனி பகவான் ஒரு ஜாதகத்திலே பலமாக இருந்து சுபர்கள் பார்த்துவிட்டால் நல்ல யோகத்தை கொடுத்துத்தானே ஆகணும். நான் பார்த்த வகையிலே சனி சுபத்தன்மை பெற்ற ஜாதகர்கள் நிறைய பேர் காவல்துறையிலே உயர் பதவியிலே இருப்பதை பார்த்திருக்கிறேன். சனி உச்சம் பெற்ற ஜாதகர்கள் ஒரு நீதி அரசராகவும் நீதிமன்றத்தில் பணிபுரிபவர்களாகவும் இருக்கிறார்கள். சட்டத்துறையிலும் சிறந்து விளங்குவார்கள் சனி வலுப்பெற்ற ஜாதகர்கள். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு துலாம் லக்ன ஜாதகம். லக்னத்திலே 4 5 கூடைய ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகோணாதிபதியும் சனி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறார். இரண்டாம் இடத்திலே சந்திரன் நீச்சம். அவருக்கு இடம் கொடுத்த செவ்வாயோ 10லே நீச்சம், பரிவர்த்தனை யோகம். நாலாம் இடத்திலே மகரத்திலே குரு நீச்சம். துலாலக்கணத்திற்கு குரு வலுவிழந்தால் அது யோகத்தை செய்துவிடும். 6லே ராகு ஆறாக பெருகும். சூரியன் 8ஆம் இடத்திலே மறைந்திருக்கிறார். உபநயனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய துலாம் லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய சனி சூரியன் 8லே மறைவு. அப்போ கெட்டவன் கெட்டு போகணும், 8ல் மறைஞ்சிட்டார். 9ஆம் இடத்திலே 9 கூடிய பாக்கியாதிபதி புதன், லக்னாதிபதி சுக்கிரன் ஆகிய இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள். 12லே கேது பகவான். 12லே எந்த ஒரு லக்னத்திற்கு 12லே எந்த ஒரு ஜாதகத்திலே கேது இருந்தாலும் அது ஏழாவது பிறவி, இறைப்பிறவி என்றே சொல்லிவிடுவார்கள். புல்லாய் பூண்டாய் வல்லச்சுடராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறவியும் பிறந்து விட்டேன் தாயே அப்படிங்கிற மாதிரி ஏழாவது பிறவி தெய்வ பிறவி அப்படிம்பாங்க. இவர்கள் எது சொன்னாலும் பலிக்கும். இதுதான் ஜாதகம். இப்போ இந்த குருவிற்கு இடம் கொடுத்த சனியோ உச்சம் பெறுகிறார். மேலோட்டமாக பார்த்தால் இந்த ஜாதகத்தில் விஷயம் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு தூக்கி போடத்தான் சொல்லும். ஆனால் கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் பார்த்தால்தான் தெரியும் இது ஒரு யோக ஜாதகம் என்று. எப்படி என்றால், ராசியும் செவ்வாயும், ராசி விருச்சிக ராசி, சந்திரன் அங்கே இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் 10லே போய் நீச்சம் பெறுகிறார். அப்போ ராசியும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சாச்சு. குரு நீச்சம் என்றாலும் குருவிற்கு இடம் கொடுத்தவர் சனி பகவான் உச்சகதியில் இருக்கிறார். ஆக அங்கு குருவும் நல்ல நிலைமையில் தான் இருக்கிறார்.
ராகுவோ 6ஆம் இடத்தில் இருந்து ஆண்டிக்கிழக்கில் தனது 3ஆம் பார்வையாக குருவை பார்க்கிறார். 6ஆம் இட ராகு அள்ளி கொடுக்கத்தானே வேண்டும். பாக்கியாதிபதி புதனோ ஆட்சி பெற்ற நிலையில் வலுவாக இருக்கிறார். லக்னாதிபதி சுக்கிரன் அவருடன் சேர்ந்தாச்சு. அப்போ எல்லா பாக்கியமும் அந்தந்த வயதில் அவருக்கு கிடைச்சித்தானே ஆகணும். படிக்கிற காலத்தில் நல்லா படிப்பை கொடுத்தாச்சு, கரெக்டான வேலையை கொடுத்தாச்சு, திருமணம் பண்ணி முடித்தாச்சு, குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாச்சு, வீடு வாசல் வாங்கியாச்சு, நல்ல வளமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதகம் தானே, அப்படித்தான் பார்க்க வேண்டும். 10இல் இருக்கும் செவ்வாய் சனியை பார்க்கிறார். 10ஆம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் சனி 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாயும் 4ஆம் பார்வையாக சனியை பார்க்கிறார். இருவருமே ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்கிறார்கள். 10ஆம் இடம் என்பது பதவி, பெயர், புகழ், செல்வாக்கை பற்றி சொல்லக்கூடியது. 10இலே செவ்வாய் திக்பலம் பெற்று வலுவாக இருக்கிறார். ஆக செவ்வாயும் ஒரு அரசாங்க கிரகம் அல்லவா? அப்போ அரசாங்கத்தில் வெகுமதி, அரசாங்க பதவி இவற்றையெல்லாம் வகிக்க வேண்டும். 10இல் இருக்கும் செவ்வாய் சனியை பார்ப்பது ஒரு நல்ல பார்வை என்றே சொல்லிவிடலாம். அரசாங்கத்தில் உயர் பதவி பெற்று நல்ல பதவியை வைக்கக்கூடிய ஜாதகம் இந்த ஜாதகம். குரு நீச்சம்தான், செவ்வாயும் நீச்சம். உச்சனை உச்சன் பார்த்தால் மன்னனே ஆனாலும் மர உடை தரித்து வனவாசம் செல்லணும். ராமருக்கு உச்சனை உச்சன் பார்க்கிறார். 5 கிரகம் உச்சம் ராமருக்கு. உச்சனை உச்சன் பார்ப்பதால் அவர் வனவாசம் சென்றார். இந்த ஜாதகத்திலே நீச்சனை நீச்சன் பார்க்கிறார். நீச்சனை நீச்சன் பார்த்தால் நீச்ச பங்கமாகி அதுவே ஒரு ராஜ யோகமாகி விடுகிறது. ஆக இந்த ஜாதகம் ஒரு ராஜயோகம் பெற்ற ஜாதகம். ராஜயோகம் பெற்றால் அரசாங்கத்தால் வெகுமதிகள், பதவி பட்டங்களை பெறுவது. இந்த ஜாதகர் அரசாங்கத்திலே ஒரு உயர் பதவியிலே இருந்து கொண்டு பதவிக்கு மேல் பதவி உயர்ந்து கொண்டே உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இவைகளையெல்லாம் பெற்று சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆக சனி லக்கணத்தில் இருந்து 10ஆம் பார்வையாக பார்ப்பது ஒரு சிறப்பு தானே. சனிக்கு 3 3 7 10ஆம் பார்வை. அப்போ சனி ஒரு ஜாதகத்திலே வலுவாக இருந்துவிட்டால் எல்லா நன்மைகளையும் செஞ்சுதானே ஆகணும். அப்போ சனியை கண்டு நாம் ஏன் பயப்படணும்? சனியை கண்டு பயப்படவே கூடாது. ஆனால் நாம் நீதி, நேர்மை, முறையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும். நீதி தவறாமல் நடக்க வேண்டும். அப்படி இருந்தால் சனி உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். நீதி தவறும் பட்சம் அப்படியே கவுத்தி விட்டுருவார். அராஜக போக்கிலோ வேறு சட்டவிரோத போக்கிலோ நடந்து கொண்டால் சனி குழியை பறித்து உள்ளே தள்ளி விட்டுருவார் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலேயும் சனி எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து தான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா இவருக்கு செவ்வாய் பகவான் பூமிக்காரன் அல்லவா, 10ஆம் இடத்திலே நீச்சம். அவருக்கு இடம் கொடுத்த சந்திரனும் நீச்சம், குருவும் நீச்சம். குரு செவ்வாயை பார்க்கிறார். அப்போ நீச்ச பங்க ராஜயோகமாகி விடுகிறதா? அப்போ செவ்வாய் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், இரத்தத்திற்கு அதிபதி. அப்போ சொத்துக்களை அவர் வாங்கி குமிச்சுக்கிட்டே இருக்கிறார். எங்கே எவ்வளவு சொத்து இருக்குது அப்படின்னே தெரியல. ஒரு கோடீஸ்வரனாக இந்த லோகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்போ சனி லக்னத்திலே இருந்து 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பதும், 3ஆம் பார்வையாக குருவின் வீட்டை பார்ப்பதும், 7ஆம் பார்வையாக செவ்வாயின் வீட்டை மேசராசியை பார்ப்பதும், சனி லக்னத்திலே உச்சம் பெற்று பார்ப்பது, இது ஒரு சிறப்பான ஜாதகம் அப்படின்னு சொல்லிடலாம். என்ன நேயர்களே, சனியை பற்றிய பயம் போயாச்சா? நிறைய பேருக்கு சனி செவ்வாய் அப்படின்னா பயப்படுறாங்க. செவ்வாய் எல்லாருமே வெறுவாய் அப்படிங்கிறாங்க. செவ்வாய் வருவாய், மங்களகாரகன். மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு செவ்வாய் அந்த ஜாதகத்திலே திக்பலம் வலுப்பற்று இருக்க வேண்டும். அதே மாதிரி சனியும் ஒரு நல்ல கிரகம்தான். ஆனால் பாவர்கள் வரிசையில் இருக்கிறார். சனி நல்ல இடத்திலே அமர்ந்து விட்டால் நல்லதையே செய்வார். சனி எந்த ஒரு ஜாதகத்திலே ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் அவர்கள் ஒரு சிந்தனையாளர்கள், சிறப்பான உழைப்பாளிகள், உழைப்பதற்கு அஞ்ச மாட்டார்கள். உழைப்பே உயர்வை கொடுக்கும் அப்படிங்கிற எண்ணம் அவர்கள் மனதிலே ஓடிக்கொண்டே இருக்கும். சதா நேரமும் நாளைக்கு என்ன பண்ணலாம், அடுத்த மாதம் என்ன பண்ணலாம், அடுத்த வருடம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுல திட்டம் போட்டு திட்டம் போட்டு வாழ்பவர்கள் இந்த சனி பகவான் ஆட்சி உச்சம் லக்னத்திலே இருந்தாலோ சனி பகவான் வலுப்பெற்ற ஜாதகர்கள் முறையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். முறையான வாழ்க்கையை வாழ்பவர்களை சனி பகவான் தொடக்கூட மாட்டார், நல்லதைத்தான் செய்வார். முறையற்ற வாழ்க்கையை, நேர்மையற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை சனி பிடிச்சுக்கிடுவார். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, பொங்கு சனி, மங்கு சனி, விரயச்சனி அப்படின்னு சனியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டச்சனி, பாதச்சனி அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சனியை கண்டு ஒருவரும் இனிமேல் பயப்பட வேண்டாம். நீங்கள் நீதி நேர்மை தவறாமல் வாழும் பட்சம் வரை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்பொழுது இந்த நேரத்திலே நாம் சனியை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.